ஏமாற்றப்பட்டிருக்கிறாரா vijayadharani?
அப்கோர்ஸ் இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? விஜயதாரணிக்கு வந்து கிளவுன் விக் மட்டும் தான் வைக்கல, அது ஒண்ணுதான். இப்ப சோசியல் மீடியால வந்து மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா, ஒருத்தர் கிளவுன் விக் வச்சு நோஸ் வச்சு போடுறாங்க இல்லையா? இல்ல, விஜய் ராகுல் காந்தியை சந்திச்சது இல்ல இப்ப பிரச்சனை. இப்ப பிரச்சனை விஜயதாரணிக்கு விஜய் யார் சொல்லி கட்சி ஆரம்பிச்சாருன்றது இல்ல. விஜய்க்கு வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க, நான் வந்து ரெடியா இருக்கிறேன், என்னை டேக் ஓவர் பண்ணிக்கங்க, கட்சிக்கு நான் வந்துடுறேன். கவர்னர் பதவி துச்சமென தூக்கி எறிந்து bjp மீண்டும் வேட்பாளரானார். என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. இங்க எம்எல்ஏ பதவி துச்சமென தூக்கி எறிந்து bjpக்கு வேலை பார்க்க போனார். எந்த பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. இப்படி ரெண்டு பேருமே பயனற்று போயிருக்கிறார்கள் இன்றைக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து கிடைக்கிறது rarest of rare case scenario. இப்படி ஒரு ஆள் கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பாஜக மேடல் அவருக்கு ரொம்ப இயல்பா வருதுங்க அதிமுக எதிர்ப்பு. அந்த மேடையில அண்ணாமலை பேசுறத போட்டு பாருங்க. அதிமுகன்ற இடத்த தானா வச்சு கேப்சர் பண்றது. திமுக வெர்சஸ் அதிமுகன்னு இருக்கிறதுல அதிமுகவை சைட்லைன் பண்ணிட்டு திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்றத
அதனாலதான் 4வது இடம் கூட கிடைக்காது உங்களுக்குன்னு சொல்றாரு.
அதை மூவ் பண்ண பாக்குறாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக பொதுக்கூட்ட மேடையில் காங்கிரஸ்ல இருந்த vijayadharani அவங்க பேசியிருந்தாங்க. இப்போ அவங்க bjpயில் இருக்காங்க. நான் எதையும் எதிர்பார்க்காம கட்சிக்கு வரல, கட்சிக்காக வேலை செய்யணும், கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற எண்ணம் இருக்கு, அதுக்கு என்ன தேவை, பதவி வேணும், 3 மாசமாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த பதவியும் இல்லை. ஒரு விரக்தியில் பேசுகிறாங்களா, இல்லை வந்து அதுக்கு தமிழிசை பதில் சொல்லும் போது பாஜகவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பதவி இருக்குது, அவங்க பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத மீன் பண்ணிக்கலாமா, எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப தமிழிசை சவுந்தரராஜனே சும்மா தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பாஜகவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தவர். அதற்கு பிறகு கவர்னர் ஆனார், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தினுடைய கவர்னர். அதற்கு கூடுதலாக தெலுங்கானாவினுடைய முழுநேர ஆளுநர். இப்படி ரெண்டு மாளிகைகள்ல ஒரு ரூபா கையிலிருந்து செலவு பண்ண தேவையில்லை. 100% மக்களிடமிருந்து அடிக்கின்ற வரிப்பணத்திலிருந்து சொகுசு வாழ்க்கையை ஆடம்பரமாக டீ பார்ட்டி நடத்தி கொண்டு அவர் பாட்டுக்கு வாழலாம்.
அது வேண்டான்னு சொல்லி தேர்தல் அரசியல் வராங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசு
மனசு இருக்கணும், கட்சிக்குள்ள இடம் வேணுமே.
இல்லை மக்கள் இல்லை, அடுத்து மக்கள் ஓட்டு போடணும்ல.
அவங்க மனசு இருக்கிறது இல்ல முக்கியம். போட்டிருக்காங்களா? எவ்வளவு போட்டாங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தொகுதியில நின்று நீங்க வாங்கின ஓட்டு எவ்வளவுன்னு தெரியும். மறுபடியும் நீங்க அந்த ரிஸ்க் எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா இன்னைக்கு அவர் சும்மா தான் இருக்கிறாரு. இந்த ஆளுநர் பதவியை விட்டு விட்டு வந்ததற்கு பிறகு இன்னைக்கு அவர் எந்த பதவியிலும் இல்லை, அவர் சும்மா இருக்கிறார். இந்த பக்கம் vijayadharani காங்கிரஸ்ல அந்த விளவங்கோட்டுல வந்து தன்னை அசைக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை வந்து ஆளுமை செய்து கொண்டிருந்தார். தொடர்ந்து அந்த தொகுதியில 3 முறை எம்எல்ஏ.
3 முறை எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தான் அவங்களுடைய ஆதங்கமே.
ஆமா, ராஜினாமா பண்ணிட்டு அங்க போறாங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒருத்தர் வேலைக்கு போறதுக்கே சார், இப்ப நம்மளே ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறோம் அப்படின்னா இன்னொரு நிறுவனத்தினுடைய கால் லெட்டர் கைக்கு வர்ற வரைக்கும் நம்ம அந்த நிறுவனத்துல வேலையில இருப்போம். அந்த நிறுவனத்துல அந்த டெசிக்னேஷனை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இங்க நம்ம நோட்டீஸ் பீரியட் போட்டு வெளியே போவோம். ஆனா vijayadharani அவர்கள் அந்த ஒரு சின்ன இது கூட இல்லாம அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற அடிப்படையில் அவங்க போய் சேர்ந்தாங்க. இது அவங்க பண்ண முதல் தப்பு.
ஆனா அவங்க கட்சியில போய் சேரும்போது இது பெண்களை பாதுகாக்கிற கட்சி, மகளிர் இடஒதுக்கீட்டை வந்து கொண்டு வந்துட்டாங்க பாஜக அப்படின்லாம் சொல்லி தான் பாஜகவில் போய் சேர்ந்தாங்க. ஆனா இப்போ வந்து நான் உன்னை எதிர்பார்த்து வந்தேன் அப்படின்னு பேசுறாங்க.
இல்ல எதிர்பார்த்து அப்படின்னா அவங்க பேசுறதுக்கு காரணமே என்ன, vijayadharani மாதிரியான ஆட்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தர் போறாரு அப்படின்னா அவ்வளவு தன்னலமற்ற அரசியல் அவர் பண்ண போறது கிடையாது. எம்எல்ஏ பதவியை தாண்டி ஏதோ ஒண்ணு அங்க எதிர்பார்க்கிறாரு, மாநில அளவுல ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு எதிர்பார்க்கிறாரு, அல்லது வந்து தேசிய அளவுல ஒரு பொறுப்பு எதிர்பார்க்கிறாரு, அதை வாங்கிட்டு நம்ம அதை வைத்து அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்றதுதான் அவருடைய ஆஸ்பிரேஷன். அது தப்பே இல்லை, எல்லா அரசியல்வாதிக்கும் அது இருக்கும். இப்ப திமுகலே ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறாருன்னா அடுத்து நம்ம மாவட்ட அளவுல போகணும், அதுக்கடுத்து மாநில அளவுல போகணும், அதுக்கப்புறம் எப்படியாவது சீட்டு வாங்கணும், இப்படி ஆஸ்பிரேஷன் இருக்கும். இந்த ஆஸ்பிரேஷன் இல்லாம கட்சிக்குள்ள யாரும் போக போறது கிடையாது. இப்போ vijayadharani பிஜேபிக்கு போனதுக்கு காரணமும் தனக்கு வந்து ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுத்ததன் அடிப்படையில போய் சேர்றாங்க.
இல்ல அப்ப ஏமாற்றப்பட்டிருக்கிறாரா vijayadharani?
அப்கோர்ஸ் இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு, விஜயதாரணிக்கு வந்து கிளவுன் விக் மட்டும் தான் வைக்கல, அது ஒண்ணுதான். இப்ப சோசியல் மீடியால வந்து மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா, ஒருத்தர் கிளவுன் விக் வச்சு நோஸ் வச்சு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி vijayadharani ட்ரீட் பண்ணிருக்காங்க. ஒரு 3 டைம் கான்சிக்யூட்டிவ் எம்எல்ஏ வந்து சர்வசாதாரணமா ரிசைன் பண்ண வச்சு இப்போ ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. அவங்க கரியர் க்ளோஸ்டு. இன்னைக்கு இனிமேல் அவங்க கரியர் க்ளோஸ்டு. இனி அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னா அவங்க வந்து பிஜேபில இருந்து வெளியேற போறாங்க, அது ஃபார் ஷுவர். அவங்க வெளியேறி இப்ப அவங்க சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல விஜய் வந்து ராகுல் காந்தியை சந்திச்சாரு, அது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக.
ஆமா,
ஆமா, சந்திச்சுட்டு வந்து அவர் பிரஸ் மீட்டும் நடத்தினாரு. ராகுல் காந்தியை ஏன் சந்திச்சேன் அப்படின்னு சொன்னாரு. அது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு, அரசியல் இல்லைன்னா அப்ப பிரஸ் மீட்ல பேசினாரு.
அவர் அண்ணா ஹசாரேவை கூட தான் சந்திச்சாரு.
அத
இப்ப ஆம் ஆத்மியில சேர போறாரா, இல்ல ஆம் ஆத்மியின் தூண்டுதலின் பேர்ல ஆரம்பிக்கிறாரா?
இல்ல அண்ணா ஹசாரே போராட்டத்துல போய் பேசிட்டு வந்தாருங்க.
ஆமா,
இப்ப ராகுல் காந்தி சந்திப்புன்றது இன்னொரு தலைவரை சந்திக்கிறது.
அதே போல இங்கேயும் பல்வேறு தலைவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அவர் வீட்டுக்கு போய் பல்வேறு தலைவர்கள் சந்திச்சுட்டு வர்றாங்க. ஜெயலலிதா போய் பார்த்திருக்கிறாரு.
இல்ல பிரதமர் வேட்பாளராக இருக்கும்போது 2014 மோடி வந்து விஜய் சந்திச்சாரு. ஆனா விஜய் ராகுல் காந்தியை போய் சந்திச்சாருல்ல.
இல்ல விஜய் ராகுல் காந்தியை சந்திச்சது இல்ல இப்ப பிரச்சனை. இப்ப பிரச்சனை விஜயதாரணிக்கு விஜய் யார் சொல்லி கட்சி ஆரம்பிச்சாருன்றது இல்ல. விஜய்க்கு வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க, நான் வந்து ரெடியா இருக்கிறேன், என்னை டேக் ஓவர் பண்ணிக்கோங்க, கட்சிக்கு நான் வந்துடுறேன் அப்படின்றதுதான் அவங்களுடைய அறைகூவல். அவர் பிஜேபியிலிருந்து வெளியேறி விஜய் மக்கள் இயக்கம், சாரி தமிழக வாழ்த்து கழகம், வாழ்த்து தமிழக வெற்றி கழகம் அதுல போய் ஜாயின் பண்றதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க.
தமிழக வெற்றி கழகம்.
அதனாலதான் மேடையிலேயே தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. vijayadharani இப்படி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் அடிக்கிறதுல ரொம்ப பேர் பெற்றவர்கள் தான். எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு அங்க போறது, இந்த மாதிரி போல்டான டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. இப்ப இங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னா வந்து அவங்க இதுல இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. விஜய் கட்சிக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. விஜய் கட்சியுமே என்ன நினைப்பு அப்படின்னா, இங்க ஒண்ணுமே கிடையாது. விஜய் மக்கள் சாரி தமிழக வெற்றி கழகம், அந்த வெற்றி கழகத்துக்கு வந்து இன்றைக்கு வந்து களத்துல யாருமே கிடையாது. ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்ன்னு யாரும் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு யாரும் கிடையாது. அப்ப யாராவது ஐஏஎஸ் அதிகாரிகள் வராங்களா, யாராவது எக்ஸ்எம்எல்ஏஸ் வர்றாங்களா அப்படின்றத அவங்க ஓப்பன் கேட்டோட தான் காத்திருக்கிறாங்க.
அது ஒன்றும் தப்பு இல்லையே.
தப்பே இல்லை, அவங்க போய் சேர போறாங்க, அவ்வளவுதான். சேர்ந்து அவங்க வேலை பார்க்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. bjpல இருந்து வெளியேற போகிறார் அப்படின்றதுதான். அவர் ஆரம்பத்துல வந்ததுக்கு அப்புறம் முத முதல்ல பேசினார் இல்லையா, பெண்களுக்கு அவ்வளவு செய்த கட்சி, இவ்வளவு செய்த கட்சி, காங்கிரசுக்குள் பெண்களுக்கு ஒடுக்குமுறை நடந்தது அப்படின்னு. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நடந்ததெல்லாம் பார்த்ததற்கு பிறகுதானே இவர் உள்ள வந்து சேர்றாரு. ஒரு தலைவராக, ஒரே ஏரியாக்காரங்க, ஒரே சவுத் ஜோனை சேர்ந்தவங்க, விஜயதாரணியா இருக்கட்டும் தமிழிசையா இருக்கட்டும், ரெண்டு பேரும் நல்ல அறிமுகமான நபர்களாக தான் இருப்பாங்க. தமிழிசைக்கு நடந்ததெல்லாம் பெர்சனலாவே விஜயதாரணிக்கு தெரியத்தான் செய்யும். ஆனாலும் இந்த கட்சி பெண்களுக்கு ஆதரவா இருக்குன்ற ஒரு முகத்தை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, தனக்கு ஒரு தலைமை பொறுப்பை கொடுப்பாங்க, ஒரு மகளிர் மோர்ச்சாவை கொடுப்பாங்க, வானதி சீனிவாசனை கொஞ்சம் மேல ப்ரொமோட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வருவாங்க அப்படின்லாம் அவங்க எதிர்பார்த்தாங்க. அப்படி எதுவும் நடக்கல. முதல்ல அவங்க சீட்டு எதிர்பார்த்தாங்க. சீட்டு கொடுக்காத போதே அவங்க உடனடியா வெளியேறுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ கொஞ்சம் தாமதமாக வெயிட் பண்ணி பார்த்துருக்குறாங்க. எல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறமும் கூட நமக்கு எதுவும் வரலன்றதுனால அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போவது உறுதியாகிறது
அவங்க ராஜினாமா பண்ணதுனால இன்னொருத்தருக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்குறாங்க காங்கிரஸ்ல.
காங்கிரஸ்ல. அதனால மறுபடியும் காங்கிரஸ்ல போய் கேட்க போறாங்களா? அப்போ அரசியல் ரீதியா அவங்க எடுத்த முடிவு தப்பான முடிவு. ரெண்டு பேரும் பாருங்களேன், ஒரே ஏரியாவை சேர்ந்த ரெண்டு பெண்கள். ஒருத்தர் வந்து கவர்னர் ஆகுறாரு, இன்னொருத்தர் வந்து 3 தடவை எம்எல்ஏ ஆகுறாரு. கவர்னர் பதவி துச்சமென தூக்கி எறிந்து bjp மீண்டும் வேட்பாளரானார். என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. இங்க எம்எல்ஏ பதவி துச்சமென தூக்கி எறிந்து bjpக்கு வேலை பார்க்க போனார். எந்த பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. இப்படி ரெண்டு பேருமே பயனற்று போயிருக்கிறார்கள் இன்றைக்கு. இதுதான் bjpயில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை. vijayadharani சொன்னார் இல்லையா, bjpயில் பெண்களுடைய இடம் எவ்வளவு பெரியது அப்படின்னு. வானதி சீனிவாசனை கேளுங்க, எத்தனை வருஷமா அவர் கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். RSS ABVP காலத்திலிருந்து அவர் தொடர்ச்சியாக 25-30 வருஷமா உழைச்சார்.
எம்எல்ஏவா இருக்காங்க, தேசிய மகளிர் தலைவரா இருக்காங்க.
சட்டமன்ற குழு தலைவராக ஆவதற்கு அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய bjp உறுப்பினர்கள்ல மிக தகுதியான நபராக இருப்பது வானதி சீனிவாசன். ஏன்னா வானதி சீனிவாசன் அந்த கட்சிக்காக அவ்வளவு காலம் உழைத்திருக்கிறார். அவரை விட்டுட்டு நேற்று கட்சியில் சேர்ந்து எம்எல்ஏவான நயினார் நாகேந்திரனை வந்து சட்டமன்ற குழு தலைவராக போடுறாங்க. அவங்களுக்கு அதுல ஒரு அதிருப்தி இருக்கு. மாநில தலைமை, இவங்க மாநில தலைமைக்கு ரொம்ப தகுதியான நபர். தமிழிசை சவுந்தரராஜனை விட இவங்க கட்சியில ரொம்ப காலம் வேலை பார்த்திருக்கிறாங்கன்ற அடிப்படையில இவங்க தகுதியான நபர். ஆனா அண்ணாமலைன்னு ஒருத்தரை வந்து டெப்டேஷன்ல தூக்கிட்டு வந்து திடீர்னு ஒரு நாள் ரிசைன் பண்ண வச்சு உள்ள தூக்கிட்டு வந்து போடுறாங்க, போஸ்டிங் கொடுக்குறாங்க. அப்ப அது இவருக்கெல்லாம் அதிருப்தி ஏற்படுத்தாது. அப்ப இவ்வளவு அதிருப்தியும் சுமந்து கொண்டுதான் வானதி சீனிவாசன் போன்றவர்கள் உள்ளுக்குள்ள பயணிக்கிறாங்க. வானதி சீனிவாசனுக்கும் தமிழிசைக்கு இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம் என்னன்னா, ஏபிவிபி காலத்திலிருந்து இவங்க இந்த கட்சியை பார்த்ததுனால பெண்களுக்கு இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பேஸ் என்ன, ஸ்கோப் என்ன அப்படின்றத அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு அவங்க இதுக்கு மேல நம்ம இதுல இந்த பலூனை ஊதுனோம்னா வெடிச்சிரும், செதறிடும் அப்படின்னு அவங்க கமுக்கமா போறாங்க. தமிழிசை வந்து தன்னுடைய ஆஸ்பிரேஷன்ஸ், மோடிக்கு நான் செல்லப்பிள்ளை, அமித்ஷா வீட்டுக்கு செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாட்பூட்டுன்னு ஆட பார்த்தாங்க. அது எதுவும் வேலைக்கு ஆகல. இதுதான் bjpல பெண்களுக்கு இருக்கக்கூடிய நிலை. மற்ற அரசியல் கட்சிகளை விட இதுல இருக்கக்கூடிய கூடுதல் நெருக்கடி என்ன அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் சொன்னதுதான். இதுல சாதிய படிநிலையும் இருக்கிறது, ஆண் பெண் பேதமும் இருக்கிறது. இந்த ரெண்டும் சேர்ந்து bjpயில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து ஒடுக்கி ஒன்றுமில்லாமல் போக செய்ய போகிறது.
அமித்ஷா அக்கறையோட தானே பேசினாரு மேடையில் அவங்க கிட்ட.
அமித்ஷா மேடையில ரொம்ப அக்கறையா பேசினாரு. ஒரு முன்னாள் கவர்னரை தமிழ்நாட்டுல நீங்க ஒண்ணும் இல்ல, பொன் ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு வந்து he is almost retired. இந்த எலெக்ஷன்ல நீங்க அவர் எங்கேயுமே சீன்லயே பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா அவர்
இல்ல பிரச்சாரம் பண்ணாருங்க.
பிரச்சாரம் பண்ணாரு, பிரதானப்படுத்தப்பட்டாரா அப்படின்னா கிடையாது. அப்போ தமிழ்நாட்டுல சரி பொன்னாரையுமே எடுத்துங்க, இந்த ரெண்டு பேரையும் காட்டி தான் தமிழ்நாட்டுல சவுத் ஜோன்ல ஓட்டு வாங்கணும் அப்படின்றது உங்களுடைய நோக்கம். ரொம்ப வருஷமா இந்த ரெண்டு பேரை வச்சுதான் முயற்சி பண்ணீங்க. சொல்ல போனால் கோவை பகுதியை விட இந்த பகுதி உங்களுக்கு வெற்றியை சாத்தியப்படுத்தி கொடுத்தது பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றியின் மூலமாக. அப்போ இது வந்து சக்சஸ்ஃபுல் ஃபேஸஸா இந்த ஃபேஸஸை நீங்க கன்சிடர் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கணும். மாறாக அந்த ஃபேஸையே நீங்க மேடையில வச்சு மிரட்டுறீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி? அப்போ ஏற்கனவே தமிழிசை மேல பல அதிருப்திகளோட சேர்ந்து இதுவும் ஒரு அதிருப்தியா சேருது. இந்த எபிசோட்லயுமே தமிழிசை சவுந்தரராஜன் யாருக்கு ஆதரவா பேசுறாரு? பாஜகவா, அதிமுகவா, இல்ல அரசியல் விமர்சகரா? எனக்கு என்னமோ அவர் அரசியல் விமர்சகரா மாறுறாருன்னு தோணுது.
இல்ல அண்ணாமலை வந்து மேடையில பேசும்போது அதிமுகவுடன் கூட்டணி வேண்டும் அப்படின்னு சொல்ற தலைவர்கள் இந்த மேடையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமிய அந்த மாதிரி தற்கூரி பழனிசாமிலாம் விமர்சிக்கிறாரு. அது தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாரோ?
தமிழிசை சவுந்தரராஜனையும் சொல்லுகிறார், வேறு சிலரும் விரும்புகிறார்கள் அப்படின்னா. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா எஸ்பி வேலுமணி, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் இவங்க எல்லாரும் வந்து வரிசையா பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி பார்த்தீங்க, பிளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு டோன். ஒருவேளை இந்த கூட்டணி சாத்தியப்பட்டிருந்தால் இது வெற்றியாக மாறி இருக்குமோ, அவசரப்பட்டிருக்க கூடாதோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளிப்படும். அது யாருக்கு அப்படின்னா மொத்தமாக அண்ணாமலைக்குத்தான். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய அரசியலோடும் அண்ணாமலையுடைய கருத்துக்களோடும் எனக்கு 0.5% கூட உடன்பாடு கிடையாது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் வந்து கிடைக்கிறது rarest of rare case scenario. இப்படி ஒரு ஆள் கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாஜக மேடல் அவருக்கு ரொம்ப இயல்பா வருதுங்க அதிமுக எதிர்ப்பு. அந்த மேடையில அண்ணாமலை பேசுறத போட்டு பாருங்க. எடப்பாடியை திட்டும் போது அவருடைய ஃப்ளோ, அவருடைய நடை, ஒரு மேடைக்கே உரிய அந்த ஆளுமை, அதெல்லாம் வந்து எடப்பாடியை திட்டும்போது அவ்வளவு ஃப்ளோ வருது. ஏன் வருது அப்படின்னா, அவர் வந்து உண்மையிலேயே உணர்வுபூர்வமா அதிமுக எடப்பாடி பழனிசாமியோடு கோபத்தில் இருக்கிறார் அப்படின்றதுதான் வெளிப்படுது. அப்போ அதை வந்து சாத்தியப்படுத்துறாரா அப்படின்னா எஸ், அதை வந்து தேர்தலில் கூட்டணி இல்லை அப்படின்ற அந்த உறுதியான முடிவோட அவர் சாத்தியப்படுத்தி காட்டினார். தன்னுடைய ஸ்பேஸை வந்து இதுதான் என் ஸ்பேஸ், நான் இங்கதான் உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு உறுதிப்படுத்துறாரு.
இந்த கூட்டணி இல்லைன்னு உறுதிப்படுத்தியது எடப்பாடி பழனிசாமியா அண்ணாமலையா?
ரெண்டு பேரும் தானே. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடிக்கணும்னு விரும்புறாரு கூட்டணியில இருந்து. இந்த ரெண்டு கூட்டணியில
பாஜகவுடன் கூட்டணி இல்லை, 2026ல இல்லைன்னு எடப்பாடி தாங்க முடிவு பண்ணாரு. bjp முடிவு பண்ணாங்க?
எடப்பாடி முடிவை அறிவித்தார். எடப்பாடி முடிவை அறிவிப்பதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா அது அண்ணாமலைன்றதை எடப்பாடியும் மறுக்கல, ஜெயக்குமாரும் மறுக்கல, செல்லூர் ராஜுவும் மறுக்கல, எஸ்பி வேலுமணியும் மறுக்கல, தங்கமணியும் மறுக்கல, ஆர்பி உதயகுமாரும் மறுக்கல. இவங்க எல்லாருடைய பிரஸ் மீட்டையும் எடுத்து பாருங்க, உன்னாலதான் எல்லாமே நாசமா போச்சு, உன்னாலதான் நாசமா போச்சுன்னு புலம்புறாங்க. ஏன்னா ஒருவேளை கூட்டணியில் இருந்திருந்தால் ஒரு 10-20 சீட் நம்ம ஜெயிச்சிருக்கலாம்னு நம்பிக்கையில் 2 கேபினட்டாவது நம்ம வாங்கியிருக்கலாம் அப்படின்ற ஒரு அதீத எதிர்பார்ப்பு இவர்கள் மத்தியில் இன்னமும் இருக்கிறது. அதை இழந்து விட்டோமோ அப்படின்ற பதைபதைப்பு தான் இப்போது வெளிப்படுகிறது. இதை நான் உன்னை அடிச்சு காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து எடப்பாடி முன்னாடி ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு. இவ்வளவுதான். எலக்டோரலா இது பலன் கொடுத்ததா, bjp வளர்ந்து விட்டதா, அதெல்லாம் ரெண்டாம் கட்டம். bjp என்னைக்குமே இங்க வளர்ந்து நிக்கல கம்பேர் பண்ணி பாக்குறதுக்கு. அப்போ அது வந்து இன்னமுமே வந்து ஒரு கிராடில் ஃபேஸ்ல தான் இருக்கு. அந்த கிராடில் ஃபேஸ்ல இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அப்ப தமிழிசை வந்து சொல்றாங்க இல்லையா, பெரியவங்களை வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது அப்படின்னு. அப்ப வந்து
அது எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றாரா அல்லது அண்ணாமலைக்கு சொல்றாரான்னா ரொம்ப கிளியரா வயது வித்தியாசத்தின்படி பெரியவங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை தான் பெரியவங்கன்னு சொல்றாங்க. அண்ணாமலை வாயடக்கி பேச வேண்டும்ன்றாரு. அண்ணாமலை பேசிய அந்த வார்த்தை வந்து இதற்கு முன்னாடி மேடையில யாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைவரை யாரும் பயன்படுத்தாத வார்த்தை.
ஒரு தலைவர் அப்படி யாரும் பேசினதில்ல.
வேறு சில பேச்சாளர்கள் வேண்டுமானால் அப்படி பேசியிருக்கலாம். தலைவர் டு தலைவர் இதுல உரையாடல்ல வந்து இந்த வார்த்தை யாரும் பயன்படுத்துறது இல்லை. அந்த வார்த்தையை அண்ணாமலை பயன்படுத்தி இருக்கிறார். இப்போ அதிமுக அதற்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறது. அதிமுகவினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கணும் அப்படின்னா மோடியை எதிர்ப்பதாக இருக்க வேண்டும். இங்க தமிழ்நாட்டுல ஓட்டு வர்றது யாருக்கு? மோடி இல்லை அப்படின்னு சொல்ற கட்சிக்குத்தான் வாக்கு சேருகிறது அப்படின்றது ரொம்ப தெளிவாக இந்த 2-3 எலெக்ஷன்ல ப்ரூவ் ஆயிருக்கு. அப்போ நீங்க மோடியை எதிர்த்து பேசினாதான் இங்க ஓட்டு வாங்க முடியும். ஆனாலும் கூட மோடியை எதிர்க்காமல் அண்ணாமலையை எதிர்த்து அரசியல் செய்வதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கும் பாருங்க, திமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் வந்து அண்ணாமலையை வந்து பிரைமா வச்சு, அண்ணாமலையை பிரதானமாக வைத்து விமர்சனங்களை முன்வைக்கவே மாட்டாங்க. அல்லது வந்து நேரடியா அண்ணாமலையோட வார்த்தை போரில் ஈடுபடுற வேலைகளை வந்து தொடங்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீ என்னுடைய டைரக்டான எதிரி இல்லை அப்படின்றதுதான். பிரதான எதிரி யார்?
ஆனா ஆடுன்னு சொல்லுவாங்களா? ஆடுன்னு சொல்லுவாங்களா?
அந்த மாதிரி வந்து வேற வேற வார்த்தைகள்ல ஊமைகள்ல பேசுவாங்களே தவிர நேரடியா விழிக்க மாட்டாங்க. சீமான தொடக்கூட மாட்டாங்க. எங்கேயாவது ஆடு வரும், அங்க வந்து எந்த மிருக ஜீவனத்தையுமே வந்து குறிப்பிட முடியாத அளவுக்கு அது ஓரங்கட்டப்பட்டிருக்கு. அப்ப பிரைம் எதிரி யாரு அப்படின்னா மோடி, அமித்ஷா, RSS, BJP. அதை எதிர்த்து இங்க பேசுறாங்க. இப்படி என்னைக்காவது ஏடிஎம்கே பேசி பாத்திருக்கீங்களா? பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, பிஜேபியோட எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ணாமலை வேண்டாம். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரே ஏரியாவை சேர்ந்த, ஒரே பகுதியை சேர்ந்த, ஒரே சாதியை சேர்ந்த ரெண்டு பேர் எப்படி ஒன்னா நிக்கிறது, இது சரியா வருமா அப்படின்ற இடத்துல இருந்து பல சிக்கல்கள் இவங்களுக்குள்ள உருவாக்கி இருக்கிறது. பல டிரான்சாக்சன்ஸ்லையும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுல இருந்து விலகுறாங்க. இப்ப அண்ணாமலை பேசக்கூடிய இந்த வார்த்தை போர் அப்படின்றது முற்றுவதற்கு காரணம் ரெண்டு முக்கியமான மாற்றங்கள். ஒண்ணு, அண்ணாமலை தன்னோட பொசிஷனை தக்க வச்சுக்கிறது. ரெண்டாவது, அதிமுகன்ற இடத்த தானே வச்சு கேப்சர் பண்றது. திமுக வெர்சஸ் அதிமுக இருக்கிறதுல அதிமுகவை சைட்லைன் பண்ணிட்டு திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்றத
அதனாலதான் 4வது இடம் கூட கிடைக்காது உங்களுக்குன்னு சொல்றாரு.
அதை மூவ் பண்ண பாக்குறாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பவும் புரியல. டிபேட்ஸா இருக்கட்டும், இன்டர்வியூஸா இருக்கட்டும், நான் எல்லா இடங்களையும் சுட்டி காட்டுறது அதிமுக தன்னுடைய கிரவுண்டை இழந்துகிட்டு இருக்கு. வாக்கு சதவீதத்தை எடுத்து பாருங்க, கடந்த எம்பி எலெக்ஷன்ல, நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையினுடைய முக்கியமான நகர பகுதிகளில் அதிமுக வாக்கு இருந்த பகுதிகளில் அந்த வாக்குகள் எல்லாமே பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. பல பூத்ஸ்ல வந்து ஏடிஎம்கே 4% கீழே போயிருக்குது. இது மோடியா ராகுலான்னு பார்த்து போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதிமுகவை அவங்க இந்த எலெக்ஷன்ல மதிக்கல அப்படின்றதுதான் பிரதானம். இனி 2026 எலெக்ஷனும் இதே டாபிக்ல தான் ஓட போகுது, வேற எந்த மாற்றமும் நடக்க போறது இல்லை. அப்போ ஏடிஎம்கே தன்னை பொசிஷனே பண்ணிக்கலன்னா அந்த ஓட்டை நீங்க திருப்பி ரிட்டர்ன் பண்ணவே முடியாது. ரெண்டு தடவைக்கு மேல அந்த ஓட்டு உங்க கையில இருந்து போச்சுன்னா ரெண்டாவது தலைமுறை வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஓட்டு உங்க பக்கம் வராம போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இப்ப அதிமுக வந்து சீன்ல இருந்து விலக்கி வைக்கப்படுது. இன்னைக்கும் டிபேட்ஸ்லயே எடுத்து பாருங்க, டிஎம்கே வெர்சஸ் bjp தான் போகுது. அதிமுக பல டிபேட்ஸ்ல ஆளையே காணோம். எடப்பாடி ஏதாவது பேசினாலே ஒழிய வேறு எந்த விவாதத்திலையும் அதிமுக வர்றதே இல்லை. அவங்களே கலந்துக்கிறது இல்லை, கூப்பிடுறது இல்லைன்றது வேற, இவங்க கலந்துக்கிறதே இல்லைன்னு முடிவெடுத்துறாங்க கட்சி தலைமையில இருந்து. இது இதுக்கு பேசினா போதும்னு. அப்ப தன்னைத்தானே சைட்லைன் பண்ணிக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண வேண்டிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவை எதிர்த்து பேசுவதை மட்டுமே வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ திமுகவுக்கு இது வந்து ஒரு ஹை டைம் போனஸ், எல்லா இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய போனஸ் அவங்களுக்கு கிடைக்குது 2026 நோக்கி போற டிராவல்ல. இதே நிலைமை நீடித்தால் திமுக அன்டிஸ்பியூட்டடா மிகப்பெரிய மெஜாரிட்டியில மீண்டும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. அங்க ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படின்றதுதான் இப்ப நடக்கிற போட்டியா நான் பாக்குறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.